Welcome back to Happy Filling Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், மட்டன் குழம்பு. இதற்கு தேவையான பொருட்கள் வந்து அரை கிலோ மட்டன் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் டெண்டராக இருந்தது, எலசாக இருந்ததுனால அஞ்சுலேருந்து ஆறு விசில் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது. ஆக்சுவலாக இதை வந்து நம்ம பொடி எதுவும் சேர்க்காம வறுத்து எடுத்து தான் இதை நம்ம ச மசாலா வச்சு செய்ய போகிறோம். இதற்கு தேவையான ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு நாலு நாட்டு தக்காளி, அப்புறம் தேங்காய், சும்மா ஒரு அஞ்சாறு பல்லு தேங்காய், இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். தனியாக அரைப்படுற ஐட்டம் வந்து தனியா ரெண்டு டீஸ்பூன், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோ சோம்பு, ஏழு எட்டு மிளகாய் வரமிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. கடைசியாக வறு வறுத்து போடுறதுக்கு வந்து நான் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம ப்ரிப்ரேஷனுக்கு போயிடலாம். ஒரு சின்ன மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம லேசாக கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து மிளகா, தனியா, சீரகம், சோம்பு நாலுத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாவை வந்து கூட கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தனியாவும் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ப்ரௌன் ஆகிடுச்சு நல்லா. அதே போல் சிகப்பு மிளகாவும் நல்லா உப்பி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டோம், கொஞ்சம் பெரிய கடாயாக மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் காஞ்சிட்ட அப்புறம் நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா உங்களுக்கு கலர் மாறிடுச்சு, கண்ணாடி மாதிரி பிரிஞ்சு வருது பாருங்க கலரு. இப்போ நம்ம வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து ஒரு தேங்காவை நம்ம சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு பண்ணிக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இப்போ நல்லா வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஆற வச்சு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மட்டனில் போட்டுற வேண்டியதுதான். இப்போ திருப்பி அதே சட்டியை வந்து ஆன் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன் சூடான அப்புறம். அதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணு தான் போட்டிருக்கேன்.
அது நல்லா வ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு, நான் வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் தான், ஸோ ஒரு நாலு டீஸ்பூன் இல்லை அஞ்சு டீஸ்பூன் போடுறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு வந்து கலர் மாறிடுச்சு. சட்டினால ரொம்ப நல்லா அந்த வாசமும் அடிக்குது. இப்போ நான் அப்போ வதக்கினேன் பார்த்தீங்களா, வரமிளகா, தனியா, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, அந்த கலவையை இப்போ ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு பா பாருங்கள். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா, ஓரெல்லாம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அதுதான் கரெக்டான பதம். அப்போ நம்ம மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரெல்லாம் எண்ணெய் தனியாக பிரிய வ பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மட்டன் போட்டுக்கலாம். ஸ்டாக் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன் உங்ககிட்ட சொன்ன மாதிரி மட்டன் குழம்புக்காக. இப்போ தேவையான அளவு மட்டனுக்கு நம்ம போடலை. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான் சரியாயிடுங்க குழம்பு. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம எண்ணெய் மேலே வந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் யூஸ் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு பத்து இலை கருவேப்பிலை இலையை நல்லா தாளித்து இதில் சேர்த்திருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும், பார்க்கவே வாசனையாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பேர் HappyFilling Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.